ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2024 நடந்த எக்ஸாமில் யூனிட் 9 சம்மந்தமாக கேட்கப்பட்ட கேள்விகள் வந்து பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பாருங்கள். சர்வதேச அளவில் மக்கள் நல அவசரம் கருதி உலக சுகாதார நிறுவனம் அறிவித்த நோயின் பெயர் என்ன? சர்வதேச அளவில் மக்கள் நல அவசரம் கருதி உலக சுகாதார நிறுவனம் அறிவித்த நோயோட பெயர் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, குரங்கு அம்மை. ஓகேங்களா? குரங்கு அம்மை அப்படின்ற நோய் தான். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. இந்தியாவின் முதல் உள்நாட்டு கோவிட்-19 தடுப்பூசி எது? ஸோ இந்தியாவோட முதல் உள்நாட்டு கோவிட்-19 தடுப்பூசி வந்து எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ ஆன்சர் வந்து கோவேக்சின். ஓகேங்களா? இங்கேயே வந்து இந்தியான்னு முடியுது பாருங்கள். கோவேக்சின் அப்படின்னா இந்தியான்னு அர்த்தம். ஓகேங்களா? கோவிஷீல்டு அப்படின்னா இங்கிலாந்துன்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஸோ இந்தியாவில் கண்டுபிடிச்சதுனால தான் அது வந்து கோவேக்சின் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. ஸோ இந்தியாவின் முதல் உள்நாட்டு கோவிட்-19 தடுப்பூசி வந்து எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோவேக்சின். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. கிராம பெண்களை மேம்படுத்துவதற்கான மகளிர் திட்டத்தின் 4 முக்கியமான கூறுகள் வந்து எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் கல்வி. ஓகேங்களா? அதாவது கிராம பெண்களை மேம்படுத்துவதற்கான மகளிர் திட்டத்தின் 4 முக்கியமான கூறுகள் வந்து எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சமூகம், அரசியல், பொருளாதாரம், கல்வி. சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் எத்தனை சதவீதம் முக்கிய தொழிலாளர்கள் வேளாண்மை மற்றும் அதன் துணைத்துறைகளில் பணியாற்றுகின்றனர்? ஸோ 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் எத்தனை சதவீத முக்கிய தொழிலாளர்கள் வேளாண்மை மற்றும் அதன் துணைத்துறைகளில் பணியாற்றுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, 48.9%. சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. கலைஞர் கருணாநிதி அவர்களின் 97வது பிறந்த தின விழாவின் போது தமிழ்நாடு அரசு எதனை உருவாக்குவதாக அறிவித்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து சென்னையில் உயர்தர பல்நோக்கு மருத்துவமனை கொண்டு வரதா அறிவிச்சாங்க. ஓகேங்களா? கலைஞர் கருணாநிதி அவர்களோட 97வது பிறந்த தினத்தின் போது தமிழக அரசு என்ன அறிவிச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சென்னையில் உயர்தர பல்நோக்கு மருத்துவமனை கொண்டு வரதா அறிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ சமீபத்தில் கூட கலைஞர் கருணாநிதி அவர்களோட 100வது பிறந்தநாள் வந்து நடந்தது. ஓகேங்களா? 2023. ஸோ அது சம்பந்தமான தகவலையும் பார்த்து வச்சுக்கோங்க, வரக்கூடிய எக்ஸாமில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. 2013ஆம் ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி வந்து எது அப்படின்றத பார்த்தோம்னா ஆன்சர் வந்து மலையாளம். ஓகேங்களா? அதாவது 2013ஆம் ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி வந்து எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மலையாளம். ஸோ தெலுங்கு வந்து பார்த்தீங்கன்னா 2008 வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ ஒடியா வந்து 2014, கன்னடம் வந்து பார்த்தீங்கன்னா 2008. ஸோ நம்ம தமிழ் மொழி வந்து பார்த்தீங்கன்னா 2004 கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா?
ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. இந்தியாவில் எந்த பள்ளிகளின் அடிப்படை கல்வி தேவையை பூர்த்தி செய்வதற்காக கரும்பலகை திட்டம் செயல்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, ஆரம்ப பள்ளிகளின் அடிப்படை கல்வி தேவையை பூர்த்தி செய்வதற்காக தான் இந்த கரும்பலகை திட்டம் அப்படின்றத கொண்டு வந்தாங்க. பொதுவாக இந்த கரும்பலகை திட்டம் அப்படின்றத யார் கொண்டு வந்தாங்க, எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேசிய கல்விக் கொள்கை அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா 1986 இந்த கரும்பலகை திட்டம் அப்படின்றத கொண்டு வந்தாங்க. ஸோ எதற்காக கொண்டு வந்தாங்க? இந்தியாவில் ஆரம்ப பள்ளிகளின் அடிப்படை கல்வி தேவையை பூர்த்தி செய்யணும் அப்படின்றதுக்காக இந்த கரும்பலகை திட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்த கேள்வி பாருங்க. தமிழ்நாடு மாநில மனித மேம்பாட்டு அறிக்கை 2017 மாவட்ட வாரியாக வறுமை மற்றும் வருவாய் நிலையில் கீழ் இருக்கும் மாவட்டம் எது? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அரியலூர். சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. தமிழகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள மக்கள் போர்ட்டலின் நோக்கம் வந்து என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஓகேங்களா? தமிழகத்தில் மக்கள் போர்ட்டல் அப்படின்ற ஒரு போர்ட்டலை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதனுடைய நோக்கம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாநில அளவிலான முழுமையான குடியிருப்போர் தரவுகளை மின்னணு முறையில் நிர்வகித்தல். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் போர்ட்டலோட நோக்கமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வி பாருங்க. தமிழகத்தில் எந்த பயிர் உற்பத்திக்காக மிக அதிக அளவு நிலப்பரப்பு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நெல். ஓகேங்களா? நம்ம நெல் உற்பத்திக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் அதிகமான நிலப்பரப்பு வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நெல். ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. ஸ்டெப்ஸ் அப்படிங்கிறது பெண்களுக்கு பயிற்சி மற்றும் எதற்கான ஆதரவை குறிக்கிறது? அதாவது ஸ்டெப்ஸ் அப்படின்ற திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பயிற்சியும் வழங்குது மற்றும் எதற்கான ஆதரவை குறிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு. ஓகேங்களா? ஸ்டெப்ஸ் அப்படின்ற திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்புக்கு ஆதரவை தரக்கூடியதாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, வேலைவாய்ப்பு. அடுத்த கேள்வி பாருங்க. ஜூன் 2022 நகரங்களில் சுத்தம் செய்வதற்கும் அவற்றை குப்பைகள் இல்லா பகுதியாக்க தமிழ்நாட்டில் எந்த இயக்கம் தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, தூய்மைக்கான மக்கள் இயக்கம் அப்படின்றத தொடங்கினாங்க. ஓகேங்களா? ஜூன் 2022 நகரங்களில் சுத்தம் செய்வதற்கும் அவற்றை குப்பைகள் இல்லா பகுதியாக்க தமிழ்நாட்டில் ஒரு இயக்கம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தூய்மைக்கான மக்கள் இயக்கம். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. நிதி அமைச்சகத்தின் செலவின துறையானது எதை ஏற்படுத்துவதற்கு விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளை மாநிலங்களுக்கு வழங்கியுள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, ஒற்றுமை வணிக வளாகம் அப்படின்றது தான். ஓகேங்களா?
அடுத்த கேள்வி பாருங்க. இந்தியாவில் எந்த மாநிலத்தில் உள்ள அரசு பள்ளிகள் மதிய உணவுடன் காலை உணவையும் அளிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான். ஓகேங்களா? நம்ம தமிழ்நாட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் மதிய உணவோடு சேர்த்து காலை உணவும் வழங்குறாங்க. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. அடுத்த கேள்வி பாருங்க. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பட்டியல் சாதியினர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கான இடங்களின் எண்ணிக்கை வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 44 மற்றும் 2. ஓகேங்களா? தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பட்டியல் சாதியினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 44 இடமும் பழங்குடியின மக்களுக்கான இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 இடமும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. அடுத்த கேள்வி பாருங்க. ஏற்றுமதி தயாரிப்பு குறியீடு 2020 படி தமிழ்நாட்டில் ஏற்றுமதி மேம்பாட்டு கொள்கைக்கு எது எடுத்துக்காட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தொழிற்சாலைகளுக்கான துறைவாரி ஏற்றுமதி திட்டங்கள். ஓகேங்களா? ஏற்றுமதி தயாரிப்பு குறியீடு 2020 படி தமிழ்நாட்டில் ஏற்றுமதி மேம்பாட்டு கொள்கைக்கு எது எடுத்துக்காட்டாக இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகளுக்கான துறைவாரி ஏற்றுமதி திட்டங்கள். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. தமிழ்நாட்டின் முதல் மகளிர் சபை கூட்டம் எப்போது நடைபெற்றது? தமிழ்நாட்டின் முதல் மகளிர் சபை கூட்டம் எப்போ நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 12 ஜனவரி 2014. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் முதல் மகளிர் சபை கூட்டம் எப்போ நடந்தது? 12 ஜனவரி 2014. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. தமிழ்நாடு ஒரு கண்டுபிடிப்பு அடிப்படையிலானது. ஸோ எதன் உற்பத்தி மற்றும் சேவையில் வலுவான செயல்திறன் கொண்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து பொருளாதாரம். ஓகேங்களா? தமிழ்நாடு ஒரு கண்டுபிடிப்பு அடிப்படையிலானது, பொருளாதார உற்பத்தி மற்றும் சேவையில் வலுவான செயல்திறன் கொண்டதாக நம்ம தமிழ்நாடு வந்து இருக்குது. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பொருளாதாரம். அடுத்த கேள்வி பாருங்க. எந்த ரயில் நிலையம் தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய ரயில் நிலையம் மற்றும் தமிழ்நாட்டின் பரபரப்பான ரயில் நிலையங்களில் ஒன்றாகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல் வந்து இருக்குது. ஸோ இரண்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையம் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறதுல எது பொதுத்துறை இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிஸ்கோ. ஓகேங்களா? டிஸ்கோ அப்படின்றது பப்ளிக் செக்டர் கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. அடுத்த கேள்வி பாருங்க. சுய உதவி குழுக்கள் என்ற தலைப்பில் சரியான வாக்கியங்கள் எவை? ஸோ கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறதுல சுய உதவி குழுக்கள் அப்படின்ற தலைப்பில் சரியாக பொருந்திருக்கிறது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 1 மற்றும் 2. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? பெரும்பாலான சுய உதவி குழுக்களில் 10லிருந்து 20 பெண்கள் உறுப்பினர்களாக இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுவும் சரிதான். சுய உதவி குழுக்கள் சிறு சேமிப்பை அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவும் சரிதான். சுய உதவி குழுக்கள் தங்களை தாங்களே நிர்வகித்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா தவறு. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 1 மற்றும் 2 அது மட்டும்தான் சரி. ஓகேங்களா?
அடுத்த கேள்வி பாருங்கள். புலம்பெயர்ந்தோர் பதிவில் முன்னிலை வகிக்கும் மாவட்டம் வந்து எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது சென்னை தான். ஓகேங்களா? நிறைய பேர் சொந்த ஊரை விட்டு சென்னையில் தான் இருக்காங்க. ஓகேங்களா? புலம்பெயர்ந்தோர் பதிவில் முன்னிலை வகிக்கும் மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை தான். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. கீழ்கண்ட தொடர்களிலிருந்து சரியான விடையை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அடர்த்தி குறைவாக உள்ள மாவட்டம் வந்து எது? திருச்சிராப்பள்ளியா, நீலகிரியா, பெரம்பலூரா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, ரெண்டு மட்டும், நீலகிரி. சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. NH 44 தமிழ்நாட்டின் மிக நீளமான நெடுஞ்சாலையாகும். இது ஓசூரிலிருந்து எது வரை செல்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, கன்னியாகுமரி. ஓகேங்களா? NH 44 தமிழ்நாட்டிலிருந்து மிக நீளமான, தமிழ்நாட்டோட மிக நீளமான நெடுஞ்சாலை. இது ஓசூர்லேருந்து எது வரையும் போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி வரையும் போகுது. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. இந்தியாவில் மாவட்ட அளவில் ஏற்றுமதியை ஊக்குவிக்க மாவட்ட அளவில் ஏற்றுமதி வளர்ச்சி குழுக்கள் அமைக்கப்பட்ட நிலையில் இதனை அமைக்காத இந்திய மாநிலம் வந்து எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ ஆன்சர் வந்து மேற்கு வங்காளம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இன்றைக்கி உண்டான வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகுது. ஸோ நம்ம இன்றைக்கி பார்த்தது 2024 நடந்த எக்ஸாமில் யூனிட் 9லேருந்து கேட்கப்பட்ட கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதற்குண்டான கொஸ்டின் PDF வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ஒரு டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, thank you. Dhuruvam அகாடமிலேருந்து கார்த்திக்.